இந்திய இளைஞர்களுக்கு இடையே விளையாட்டு மற்றும் உடற்தகுதியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நடத்தப்படுகிறது KHELO INDIA விளையாட்டுப் போட்டிகள். தமிழ்நாட்டில் முதன்முறையாக இன்று முதல் வரும் 31ஆம் தேதி வரை நடைபெறுகிறது 6வது KHELO INDIA விளையாட்டுப் போட்டிகள். சென்னை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய 4 மாவட்டங்களில் நடைபெறும் போட்டிகளில் 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து பங்கேற்கிறார்கள் வீரர் வீராங்கனைகள். 18 வயதுக்குட்பட்ட பிரிவில் 6000 வீரர் வீராங்கனைகள், 1600 பயிற்சியாளர்கள், 1000 நடுவர்கள், 1200 தன்னார்வலர்கள் என்று களை கட்டுகிறது KHELO INDIA விளையாட்டுப் போட்டி. 27 பிரிவுகளில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருக்கும் நிலையில் இந்த ஆண்டு முதன் முதலாக அறிமுகம் செய்யப்படுகிறது ஸ்குவாஷ் போட்டி. அத்துடன் டெமோ என்ற அடிப்படையில் செயல்முறை விளக்க போட்டியாக இடம்பெறுகிறது தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம். சென்னை நேரு விளையாட்டரங்கில் இன்று மாலை 6 மணிக்கு நடைபெறும் தொடக்க விழாவில் பங்கேற்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அவருடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர், மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரும் பங்கேற்க உள்ளனர். இதற்காக சர்வதேச தரத்தில் புனரமைக்கப்பட்டு ஜொலிக்கிறது சென்னை நேரு விளையாட்டு அரங்கம். அங்கு புதிதாக ஆர்ச் வடிவில் பிரம்மாண்ட நுழைவாயில் அமைக்கப்பட்டு வரவேற்பிற்காக நிறுவப்பட்டுள்ளது செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் இலச்சினையான தம்பி சிலை. தமிழ்நாட்டின் பாரம்பரிய வேட்டி சட்டையில் வெண்கல சிலையாக நின்று வரவேற்கிறார் இந்த தம்பி. அத்துடன் மைதானம் முழுவதும் மஞ்சள், சிவப்பு நிறம் தீட்டப்பட்டு ஜொலிப்பதோடு மைதானத்திற்கு உள்ளே 400 மீட்டருக்கு பல கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ளது நீல நிற செயற்கை ஓடுதளம். மேலும் சிவப்பு பச்சை நிறங்களில் சீரமைக்கப்பட்டு ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன 30,000 இருக்கைகள். தொடக்க விழா கலை நிகழ்ச்சியில் செயல்முறை விளக்கப் போட்டியாக இடம்பெறுகிறது தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம். களரி, மல்லர்கம்பம் போன்ற விளையாட்டுகளும் இந்த கலை நிகழ்ச்சியில் இடம்பெற காத்திருக்கின்றன. பிரதமர் மோடி வருகையால் மைதானத்தை சுற்றி 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள் 1000 போலீசார். விளையாட்டுப் போட்டிகளுக்காக அரங்கம் தகதகவென தயாரிக்கப்பட்டிருக்கும் நிலையில் வீரர் வீராங்கனைகள், பயிற்சியாளர்கள் தங்குவதற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்து மிரட்டியுள்ளது தமிழ்நாடு அரசு. இதனால் அடுத்த 13 நாட்களுக்கு களத்தில் நின்று கில்லியாக சொல்லியடிக்க காத்திருக்கிறார்கள் வீரர்களும் வீராங்கனைகளும். news18 tamilnadu செய்திகளுக்காக செய்தியாளர் சடையாண்டியுடன் பெரிய பத்மநாபன்.